பொம்மி, நான் இதை வீடியோ எடுக்கலாமா? Okay Bommi, thank you. Bommi super Bommi, first டைமா நீ கொஞ்சம் அறிவான செயலில் ஈடுபட்டிருக்க. ஏய் ஷைனி, ஒய் என்ன அதுக்குள்ள லூஸ் ஆயிட்ட? ஏமா பொம்மி வரிசையா வரீங்க ஏன்டா? அப்புறம் கொன்றுவேன் கோபி. ஆமா ஏ லியோ, கால் கல்ல செல்ல பாப்பா லியோ நல்ல பிள்ளை. ஏண்டா கோபி, லியோலாம் இந்த மாதிரி பால் குடிக்கானா? நீ மட்டும் வர கிளம்பி அங்கேருந்து. ஐயோ என்னாச்சு? ஏம்மா பொம்மி, உன் குழந்தைய போய் இப்படி அடிக்கியாம்மா நீ? அச்சோ என்ன நினைக்கான்னு தெரியலையே. பொம்மிமா, ஏம்மா அவன் தலையில கைய வச்சிருக்க? ஏய் கோபி, கோபி என்ன அலெக்ஸு பால் குடிக்க மாட்டேன்? ஏன்டா லியோ, இப்போதான் நான் உனக்கு பெருமையா பேசினேன், நீ அவட்ட பால் குடிக்கிற மாதிரி செல்ல பாப்பா. அடுத்து யார் பால் குடிக்கிறதுக்கு போறா? ஏ அரோ, ஒய் ஏம்மா அரோ தள்ளி இருப்போ. பால் குடிச்ச இப்போ அவன் புள்ள வந்துட்டான், சிம்பு பையன். ஆமா ஆமா கோபி, உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல என்ன உன் நாக்க? அவங்க அம்மாட்ட போய் குடிக்கட்டும், இவன் என் பொம்மை கிட்ட தான் வந்து குடிக்கணுமா? டேய் கோபி, வாய வச்ச அவ்வளோதான், என்ன பண்ணோன்னு எனக்கு தெரியாது. அது அந்த பக்கம் இருந்து வந்தா எனக்கு தெரியாதா கோபி? எனக்கு கண்ணு இல்லையா?
ஏன்னா ஜார்விஸு, இங்க நான் ஒருத்தி உட்காந்துருக்கேன், அப்படியே நடிக்கிறான் போறான். அவன்கிட்ட தேய்க்க தான் நான் போனேன் அப்படின்னு நல்லா நடிக்கிறடா ஜார்விஸ் நீ. மூஞ்ச பாரு. வேணா முட்டைக்கண்ணா. என் குட்டிமா, என் குட்டிலாம் எவ்வளோ நல்ல புள்ள என்னம்மா. 5 மாசம் வரைக்கும் தான் பால் குடிச்சான் அவங்க அம்மாட்ட. இப்படி குடிச்சிட்டு இருக்கான் அலெக்ஸுப்பா அவங்க அம்மாட்ட பால். ஏன்பா லியோ என்னப்பா வந்து வந்து தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு போயிட்டு இருக்க அக்கா மலை. உங்களுக்குலாம் சாப்பாடு வரும் சரியா? வெயிட் கரோ. கோபி ஒரு குரல் தான் அப்படியே கேட்குறானே என் பேச்ச. நல்ல குழந்தையா இருப்பான் போல கோபி. என்ன அரோ எப்போ போறலான்னு சான்ஸ் பார்த்துட்டு இருக்காவ. அரோ அரோ குட்டி என்னம்மா? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அவ குட்டியை பார்த்தது எந்திச்சு போயிடுவா அவ. மோசமான ஆளு பொம்மை. இந்த எங்கே போகிறான்னு பாருங்க. இந்தா அவன் குட்டி அங்கே இருக்கான். ஏன்டா என்ன பண்ணிட்டு இருக்க கரா? குட்டி பின்னாடி தான் போயிட்டு இருக்கு லூசு. சரி பாய்.